அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஜி என் ராமச்சந்திரன் இருபதாம் நூற்றாண்டின் இந்திய அறிவியலாளர்களுள் முக்கியமானவரும் இயற்பியல் விஞ்ஞானியுமான ஜி என் ராமச்சந்திரன் பிறந்த தினம் இன்று. கேரளா மாநிலம் எர்ணாகுளத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சௌரி சௌரா சம்பவம் நிகழ்ந்த வருஷத்தில் சௌரி சௌரா சம்பவம், அதாவது ஒத்துழையாமை இயக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. வன்முறையில் ஈடுபடக்கூடாது, வன்முறையில் ஈடுபடாமல் ஒத்துழையாமை நடத்தணும், ஒத்துழையாமை இயக்கம் நடத்தணும் அப்படின்றாங்க. ஆனால் அதை மீறி சில மக்கள் வெகுண்டு எழுந்து அரசு நிர்வாகத்து மேலே ஒரு போலீஸ் ஸ்டேஷனை தீ வச்சிடுறாங்க. அந்த இடம் பேர் வந்து சௌரி சௌரா. அது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அந்த நிகழ்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆனால் ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அப்போ இந்த வன்முறை நடஞ்ச நடந்த உடனே ஒத்துழையாமை இயக்கம் தோல்வி அடைஞ்சதா காந்தி அறிவிக்கிறார். இந்த வருஷத்தில் இவர் பிறந்திருக்கிறார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் ஜி என் ராமச்சந்திரன் பிறந்த தினம் என்று. இவரும் அறிவியலாளரும் இயற்பியலாளருமான முக்கியமானவர். இவரது முழு பெயர் கோபாலசமுத்திரம் நாராயண ராமச்சந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் திருச்சி ஜெயின் ஜோசப்பில் கல்லூரியில் இயற்பியலில் பட்டம் பெறுகிறார். இதே போல்தான் இயற்பியலில் அப்துல் கலாமும் பட்டம் பெறுவார். பெங்களூர் இந்திய அறிவியல் கழகத்தில் முதன் முதலில் மின் பொறியியல் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் கெமிஸ்ட்ரி துறையில், மன்னிக்கவும், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் துறையில் படிக்கிறார் துறையில் படிக்கிறார். ஆனால் விரைவில் தனது இயற்பியலில் நாட்டத்தை உணர்ந்து கொண்டு இயற்பியல் துறையில் சேர்கிறார். சென்னை பல்கலைக்கழகத்தில் சென்னையில் படிக்காமலேயே தனது ஆராய்ச்சிக்கான கட்டுரை சமர்ப்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் முதுகலை பட்டம் பெற்றார். இந்திய அறிவியல் கழகத்தில் சர் சி வி ராமனின் கீழே ஆய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் டாக்டர் ஆஃப் சயின்ஸ் பட்டம் பெறுகிறார். இன்றைக்கும் இந்த பட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிறகு இங்கிலாந்து சென்ற இவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கேவண்டிஸ் ஆய்வகத்தில் ரெண்டு ஆண்டுகள் ஆய்வு மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றார். இங்கிலாந்து உட்பட பல நாடுகளில் இவருக்கு ஆராய்ச்சியாளராக பணிபுரியும் வாய்ப்புகள் கிடைத்தன. ஆனால் இந்தியாவிலேயே பணிபுரிய விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்திய அறிவியல் கழகத்தில் உதவி பேராசிரியராக பணியில் சேர்ந்தார். எக்ஸ்ரே நுண்ணோக்கிக்கான ஒரு ஆய்வை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தின் இயற்பியல் துறை தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த துறையின் கீழ் கிறிஸ்டலோகிராஃபி மற்றும் பயோபிசிக்ஸ் என்ற புதிய துறையை நவீன ஆய்வு வசதிகளுடன் சர்வதேச தரத்துடன் உருவாக்கினார். இந்த ஆய்வுகள் எக்ஸ்ரே துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. இவரது பெப்டைட் தொகுப்புகள் குறித்த ஆராய்ச்சிகள் புரதக்கூறுகளின் வடிவமைப்பை புரிந்து கொள்ள பயன்பட்டது.
இது ராமச்சந்திரன் பிளாட். பிளாட்னா ஒரு தளம், வரைபட தளம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க அறிவியலில். குறிப்பாக மூலக்கூறு உயிரி இயற்பியலில் புரதங்களின் கட்டமைப்பு பற்றிய தசைநார் புரதத்தின் மும்மடங்கு எழுச்சுருள் வடிவம் என்ற இவரது கண்டுபிடிப்பு புரதக்கூறுகளின் வடிவமைப்பின் அடிப்படைகளை அறிந்து கொள்ள உதவியது. குறிப்பாக மூலக்கூறு உயிரி இயல்பியல் இயற்பியல் இயல்பியல் அப்படின்னு சொல்லலாம். மாலிகுலர் பயோபிசிக்ஸில் புரதங்களின் கட்டமைப்பு பற்றிய தசைநார் புரதத்தின் மும்மடங்கு எழுச்சுருள் வடிவம், அது ஆங்கிலத்தில் சொல்கிறோம் பாருங்க, triple helical model for structure of collagen என்ற இவரது கண்டுபிடிப்பு புரதக்கூறுகளின் வடிவமைப்பின் அடிப்படைகளை அறிந்து கொள்ள உதவியது. படிக இயற்பியல் மற்றும் கிறிஸ்டல் ஆப்டிக்ஸ், படிக ஒளியியல் குறித்தும் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் தனது சக விஞ்ஞானி ஏ வி லக்ஷ்மண நாராயணுடன் சேர்ந்து எக்ஸ்ரே வெட்டு வரைவுத்துறையில் சேர்ந்து எக்ஸ்ரே வெட்டு வரைவுத்துறையில் வரைவுத்துறையில் சுழற்சி மற்றும் கணிப்பு வழிமுறைகளுக்கான ஆய்வை வெற்றிகரமாக மேற்கொண்டார். சிறந்த ஆசிரியராகவும் போற்றப்பட்டார். ஏராளமான மாணவர்களை அறிவியல் பாடத்தில் ஆர்வம் கொள்ள வைத்தார். அறிவியல் மேதை என்பதோடு பல்வேறு தத்துவங்களிலும் பாரம்பரிய இந்திய மேற்கத்திய இசையிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். எழுதுவதிலும் திறனும் ஆர்வமும் கொண்டிருந்தார். அறிவியல், மதம், தத்துவம் மற்றும் உபநிடதங்களை குறித்து கவிதைகள் இயற்றியிருக்கிறார். ஏராளமான அறக்கட்டளைகளுக்கு தாராளமாக நிதியுதவிகளை செய்துள்ள கொடையாளி இவர். இந்திய இயற்பியல் துறையின் சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது பெற்றிருக்கிறார். லண்டன் ராயல் சொசைட்டியின் ஃபெல்லோஷிப் பெற்றிருக்கிறார் பெற்றார். கிறிஸ்டலோகிராஃபி துறையில் இவர் ஆற்றிய பணிக்காக இவால்ஸ் என்ற விருது பெற்றார். நோபல் பரிசுக்காகவும் இவரது பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. மேலும் பல தேசிய மற்றும் சர்வதேச விருதுகளையும் பெற்றிருக்கிறார். அனைவராலும் விரும்பப்பட்டு விரும்பப்படும் மரியாதைக்குரிய விஞ்ஞானியாக திகழ்ந்த ஜி என் ராமச்சந்திரன் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எழுபத்தொம்போது வயசில் மறைந்தார். முக்கியமான ஒரு நாலேஜபிள் பர்சன், ஒரு ஃபிசிக்ஸ் படித்தவர், விக்ரம் சாராபாய் மாதிரி. விக்ரம் சாராபாய் வந்து அவரும் ஃபிசிக்ஸ் தான், அவரும் கேரளாவை சேர்ந்தவர். தமிழகத்துக்கும் அவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதுபோலவே கேரளாவில் இன்னொருத்தர் இருந்திருக்கிறாரு, அது எர்ணாகுளத்தில் இருந்திருக்கிறார் என்பது முக்கியமான ஒரு தகவல். நன்றி, வணக்கம்.